இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதில் அநேகர் செல்லுகிறார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த உலகத்திலே அநேக வழிகள் உண்டு. ஆனால் இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து என்ற ஒரு வார்த்தையை நாம் எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே மிக ஆழமாய் வாசிக்க முடியும். உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது எப்படியும் வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை உடைய மனிதர்களை நாம் காண முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருக்குள் பலமாய் வாழுகின்ற பொழுது நீங்கள் வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறம் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்ற சத்தம் உங்கள் பின்னாலே கேட்கும் என்று ஏசாயா தீர்க்கன் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே பரிசுத்தமான வழியிலே நடக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தீர்க்கதரிசியின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த உலகம் ஒரு சதம் அல்ல, இது அனித்தியமான உலகம். எனவேதான் மோசே சொல்லுகின்ற பொழுது அனித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் கர்த்தருடைய ஜனங்களோடு கூட பாடுகளை அனுபவிப்பது மேல் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையையும், அவன் அரண்மனைக்குரிய வாழ்க்கையை துறந்து கர்த்தருடைய ஜனங்களோடு கூட உபத்திரவப்படுகிற ஒரு அனுபவத்தையும் தெரிந்து கொண்டான் என்று கர்த்தருடைய வசனத்திலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கை ஒரு சதம் அல்ல. இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த நித்தியமான வாழ்க்கையிலே நாம் சேர வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையிலே பரிசுத்தமான வழியிலே இடுக்கமான வாசலிலே நாம் உட்பிரவேசிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தருக்கேற்ற ஒரு பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்போம். யோசபாத்தின் இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது என்ற வசனத்தின்படியே நாமும் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலே உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு அழிவில்லாத ஒரு வாழ்க்கை, நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன்.
வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லும் சத்தம் கேட்குமே. வழி இதுவே, இதிலே நடவுங்கள், இயேசு சொல்லும் சத்தம் கேட்குமே. இயேசுவே வழி, வேறு வழியில்லை, மனம் திரும்பும் வழியில் வந்திடு. துதி செலுத்த துதிக்கும் வழிக்கு வா, ஜெபிக்கும் வழியில் உறுதி இருந்தால். ஆலோசனை கொடுக்கும் வழி அன்பர் வழியே, ஆலோசனை கொடுக்கும் வழி அன்பர் வழியே. வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லும் சத்தம் கேட்குமே. வழி இதுவே, இதிலே நடவுங்கள், இயேசு சொல்லும் சத்தம் கேட்குமே. உனக்கு கிடைக்குமே நம்பிக்கை வழி, உபதிரவத்தில் புண்ணாய் விளங்குவாய். சமாதான வழியும் நமக்கு கிடைக்குமே, சாட்சி வழியில் சங்கடம் இல்லை. ஜீவ வழி காட்டி நம்மை சேர்த்திட ஜீவ வழி காட்டி நம்மை சேர்த்திடுவார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லும் சத்தம் கேட்குமே. வழி இதுவே, இதிலே நடவுங்கள், இயேசு சொல்லும் சத்தம் கேட்குமே.
நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பலவிதமான வழிகளிலே ஜனங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறதை அன்றாட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம். என்றாலும் உம்முடைய பரிசுத்த வேதாம் கற்றுக் கொடுக்கிறபடி இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்ற வசனத்தின்படியே நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை உமக்கு நேராக அமைத்துக் கொள்ள கிருபை தாரும். அது மாத்திரமல்ல, பரிசுத்த வழியிலே நிலைத்திருக்கக்கூடிய அனுபவத்தை தாரும். இன்னும் அதன் மூலமாய் இந்த உலகத்திலே அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.